சார் வணக்கங்க சார். இப்போ நம்ம எங்கேருந்து வந்திருக்கிறோம், என்ன வெரைட்டி dogs நம்ம கொண்டு வந்திருக்கோங்க?
வணக்கங்க. வணக்கங்க. நாங்கள் கரூர் மாவட்டம் கடவூர் வில்லேஜிலேருந்து வந்திருக்கோங்க. என் பேர் கார்த்திங்க.
ஓகே ஓகேங்க சார். இப்போ நம்ம ஈரோடு
கேரவான் ஹவுண்டுன்னு சொல்லிங்க, அதோடைய பப்பீஸ் கொண்டு வந்திருக்குங்க.
Caravan hound.
Caravan ஹவுண்டுங்க.
ஓகே ஓகேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ கண்காட்சியில் வந்து டேலண்ட் ஷோன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பப்பீஸ் கொண்டு வந்திருக்கோம். எதனாலங்க சார்?
ஜஸ்ட் ஃபார் சேல் தான் கொண்டு வந்தோம். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் லேபர்ஸ் இல்லாதனால சடன் ப்ரோக்ராம்னால என்னால் அடல்ட் எடுத்துகிட்டு வர முடியல.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
ரெண்டாவது இது எல்லாமே வந்துட்டு அவங்க என்னோட கசின் பிரதர் ஒருத்தவங்க இருக்காங்க, பாபுஜி லட்சுமணன்.
ஓகே ஓகேங்க.
அவங்க அறந்தாங்கி.
சரிங்க.
அவங்க தான் எங்களுக்கு வந்து இதெல்லாம் ஃபுல்லாக டாக் இதெல்லாமே கைட் பண்ணுறது.
ஓகேங்க சார்.
அவங்களோட லைனேஜ் dogs தான் இதெல்லாம். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
சரிங்க. பல்வேறு நாட்டு இனங்கள் இருக்குது. இப்போ கேரவன் ஹவுண்டுங்கிறது இந்த பூர்வீகம் எங்கேருந்து வந்திருக்குங்க இது?
ஆமாங்க சார். கேரவன் ஹவுண்டுங்கிறது முதல் ஹவுண்டுங்க. அதை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. முதல் ஹவுண்டு கேரவன் ஹவுண்டுன்னு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே
கர்நாடகா அண்ட் மகாராஷ்டிரா ரெண்டு ஸ்டேட்லேயே இருக்கக்கூடியதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி சிப்பிப்பாறை, கன்னி, ராஜபாளையம், கோம்பை இருக்கோ அது மாதிரி இது அங்கே உள்ளதுங்க.
ஓகே ஓகே. கண்டிப்பாக. ம் ம் சரிங்க. இப்போ நீங்கள் பப்பீஸ் கொண்டு வந்திருக்கீங்க, எத்தனை பப்பீஸ் இதில் இருக்குங்க?
இதில் வந்து 6 பப்பீஸ் இருக்குங்க. எல்லாமே ஒரே லிட்டர்மெண்ட்டு.
ஓகே ஓகே. இப்போ 6ல் எத்தனை மெயில், எத்தனை ஃபீமேல் இருக்குங்க?
2 மேலுங்க, மித்த 4 ஃபீமேலுங்க.
சரிங்க.
அந்த ஒயிட் கலர் வந்து மேலுங்க.
ஓகே ஓகேங்க.
இன்னொரு அந்த சாம்பல் வந்து அது மேலுங்க. மித்தது எல்லாமே ஃபீமேலுங்க.
ஃபீமேலு.
ஃபீமேலுங்க.
சரிங்க சார். இப்போதைய சூழ்நிலையில் இந்த ஹவுண்டு, கேரமல் ஹவுண்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்க, இது எந்த அளவுக்கு மக்களிடையில் வரவேற்பு பெற்று?
இல்லை, நிறையா வந்து இந்த ஆஃப்டர் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் இது அப்படின்னு வந்ததுக்கப்புறம் இந்த நேட்டிவிட்டி ப்ரீடு மேலே ஒரு மக்களுக்கு நிறைய ஆர்வம்லாம் வந்திருக்கு.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
அந்த இதில் வந்துட்டு நம்ம நேட்டிவிட்டி ப்ரீட் மீன்ஸ் டோட்டல் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய நாய்களோ இல்லை மாடுகளோ அது மேலே வந்து ஒரு ஆர்வம் வந்து நிறையா வாங்குறாங்க, பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, வாங்கி வளர்க்குறாங்க.
ஓகேங்க.
பட் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் தெரியாமல் இதை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு கொண்டு போய் அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயோ இல்லை ஒரு சின்ன வீட்டுக்குள்ளேயோ வந்து இதை வச்சு வளர்க்க முடியாது.
ம் ம்
இது வந்து வளர்த்தியே வளரக்கூடிய நாய்கள்.
ஓகே ஓகேங்க.
அது வந்து டைல்ஸில் போட்டு அதை கட்டி வச்சு இதெல்லாம் வச்சுருந்தாங்க கால் வளைஞ்சு போயிடும், அதனுடைய க்ரோத் அதோடைய நேச்சரே மாறி போயிடும்.
ம் ம்.
அதை வளர்க்க முடியாமல் கொண்டாந்து ரோட்ல எல்லாம் விட்டுறாங்க. கொஞ்சம் அவேர்னஸ் வந்து இது என்னான்னு தெரிஞ்சு கொஞ்சம் வாங்கி வளர்க்குறவங்கெல்லாம் வளர்த்தாங்கன்னா நல்லா வளர்த்துடலாம்.
ஓகேங்க சார். கண்டிப்பாக. இதனுடைய வளர்ச்சிங்கிறது எப்படி இருக்குங்க? ஹைட்டு, வெயிட்டு, அது சொல்லுங்கள் சார்.
ஏங்க, எதாக இருந்தாலும் நம்மளுடைய அதோடைய லைனேஜ் ஒன்றுங்க. ரெண்டாவது வந்து நம்ம ஃபுட்டு, அது கொடுக்குற எக்ஸசைஸ்.
ஓகேங்க. ஓகே.
நான் முதல் சொன்ன மாதிரி அதை பிடிச்சி கட்டியே போட்டு சாப்பாடு மட்டும் போட்டால் நாய் வளர்ந்துரும்னு நினச்சாங்கன்னா வளராதுங்க.
கண்டிப்பாங்க.
அது ஃப்ரீயாக அது நேச்சராக நல்லா ஒரு கொஞ்சம் காம்பவுண்ட் ஸ்பேஸாக இருந்தால் காம்பவுண்டாக இருந்தாலும் ஓகே, இல்லை தோட்டமாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா ஓடி விளாண்டு அதோடைய க்ரோத் வந்து நல்லாயிருக்கும்.
ம் ம் ஓகேங்க. ம் ம் ஓகேங்க. இது விலையின் போது எந்த அளவுக்குங்க இது சேல் பண்ணிகிட்ருக்கோங்க சார்?
இப்போ வந்து அவங்க அந்த சர்டிஃபிகேட்ஸு இதெல்லாம் பண்ணி வைக்கிறாங்க நிறையா.
ஓகே ஓகேங்க.
நம்மள்ட்ட பப்பீஸ் எல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்குது. கொஞ்சம் நல்லா வளர்க்குறவங்களுக்கு நெகோஷியேட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். மேலெல்லாம் வந்து 10 ரூபா சொல்கிறோம்.
ஓகே.
ஃபீமேல் 8 ரூபா சொல்கிறோம். நெகோசியபிள்னாலும் நெகோசியபிள் பண்ணி நல்லா வளர்க்குறவங்கன்னா கொடுக்குறோம் தான்.
ஓகேங்க. நம்ம பிளேஸ் எங்கே இருக்குது? நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குங்க?
நான் கடவூருங்க. என்கிட்ட வந்து சும்மா கம்மியாக ஒரு 4 நாய் தான் இருக்குது.
ஓகே ஓகேங்க.
இது ஃபுல்லாக வந்துட்டு அண்ணா அவர் நான் சொன்னேன் இல்லைங்க பிரதர், கசின் பிரதர் பாபுஜி லட்சுமணன் அறந்தாங்கி, அதுலேருந்து அடம்பூர்னு சொல்லி அவங்க நேட்டிவ் பிளேஸு.
கண்டிப்பாக, ஆமாங்க. ஓகேங்க. ஓகே. சரிங்க
அங்கே நியர்லி ஒரு 40லேருந்து 50 நாய்கள் இருக்குது.
சரிங்க. நம்ம
அவங்கள்ட்ட வந்து என்னென்னா நம்ம நேட்டிவ் ப்ரீடில் எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே.
ராஜபாளையம் தனியாக வச்சுருக்காங்க, கன்னி தனியாக இருக்குது, சிப்பிப்பாறை தனியாக இருக்குது, இது முதல் அண்ட் கேரவன் ஹவுன்ஸ் தனியாக இருக்குது. எல்லாமே தனித்தனி இதாக வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரே ஃபார்ம்
சரிங்க சார். நம்மக்கிட்ட குட்டிகள் வாங்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நம்ம கான்டாக்ட் பண்ணணும். நம்ம தொலைபேசி எண் கொடுத்துட்டிங்கன்னா வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
பண்ணலாம் பிரதர். நம்ம ரெகுலராக இருக்காது, ஜஸ்ட் நம்ம வந்து இப்போ தான் ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேங்க.
அண்ணன்ட்ட வந்து ரெகுலராக எப்பயுமே இருக்கும். நான் பாபு அண்ணன்ட்ட நான் அவங்கள்ட்ட இருந்து அவங்க லைனேஜ் நாய்களை நம்ம பப்பியை எடுத்து கொடுக்கலாம்.
சரிங்க சரிங்க. ஓகே ஓகேங்க.
நம்பர் வேணால் நோட் பண்ணிக்கோங்க, 9047708332.
அப்படியே சொல்லு. ஓகே. ஓகேங்க சார்.